myv3 உறுப்பினர்களே, myv3 உறுப்பினர்கள் எல்லோருக்குமே myv3 எம்டியான சக்தி ஆனந்தன் அவர்களுடைய பதில் ரொம்ப ஆறுதலாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக தான் இருக்கணும். அதற்காக தான் எம்டி அவர்களுக்காக எல்லோருமே காத்து கொண்டிருக்கிறாங்க பல மாதங்களாக. இது வந்து தனிப்பட்ட முறையில் எம்டி அவரை வந்து பார்க்கணும், எம்டி அவர்களுடைய குரலை கேட்கணும், அந்த ஒரு காரணத்துக்காக கிடையாது. ஒரு காத்திருப்பு, எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து எம்டி அவர்களுக்காக கிடையாது. ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய கஷ்டத்துக்காக தான். ஒவ்வொரு உறுப்பினர்கள் குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கிறது, தனிப்பட்ட முறையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி, எத்தனையோ பிரச்சனைகள் ரொம்ப ஒவ்வொரு நாளுக்கும் அதிகமாக தான் ஆகி கொண்டிருக்கிறது. நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய மெசேஜ் வருது myv3 சம்மந்தமாக. myv3 எம்டிக்கு ரிலாக்ஸேஷன் கிடச்சிச்சு, myv3 MD அவர்களுக்கு வந்து விடுதலை ஆகும் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இது வரைக்குமே எதுவுமே நம்ம கண்ணால் பார்க்கல, எதுவுமே நல்லது நடக்கலை, பல மாதங்களாக இதே பிரச்சனை தான் போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கோம், அக்செப்ட் பண்ணுறோம். ஆனால் எதுவுமே செய்யலை, எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிறதான் வந்து எல்லாருடைய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதன் விளைவாக நிறைய யூடியூபர்ஸ்க்கு சரி, சோசியல் மீடியா நிறைய பேருக்குள்ளே வந்து ஒரு சந்தேகமும் சரி, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டணும், இதற்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா கூடிய விரைவில் எம்டி அவர்கள் கண்டிப்பாக இதற்காகவாவது எம்டி அவர்கள் ஒரு 2 நிமிடமாவது அவருடைய வீடியோ மூலமாக பேசணும். அவர் வந்து பணம் தரப்போகிறது, மற்றபடி கம்பெனியை தொடர்றது வந்து இரண்டாவது பட்சமாக இருக்கட்டும், கம்பெனியோட நிலைமையை வந்து அவர் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ரிலாக்ஸேஷனில் வந்து அவருக்கு பெயில் கிடைச்சதுனால தான் இன்னும் அதிகமான கூடுதல் சலுகையோடு தான் அவருக்கு வந்து அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க, சலுகையும் கொடுத்துருக்குறாங்க. நேரடியாக உறுப்பினர்கள்ட்ட பேசலாம். அப்புறம் எம்டி, அதாவது கம்பெனியுடைய அக்கௌண்ட்லேருந்து எவ்வளவு பணம் இருக்குது, அந்த பணத்தினுடைய 1% வந்து உறுப்பினர்களுக்கு வந்து அவர் ஷேர் பண்ணலாம், உறுப்பினர்களுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சில நிறைய நிபந்தனைகளை வந்து அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்துருக்குறாங்க. ஆனால் இன்னமும் வந்து நம்ம எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். எம்டி அவர்கள் கூடிய விரைவிலேயே கண்டிப்பாக வந்து பேசணும். அவர் ரீஃபண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், கம்பெனி தொடர்றது வந்து இரண்டாவது பட்சமாக இருந்தாலும் கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. myv3 உறுப்பினர்களுக்கு இடையேவும் சரி, myv3க்கு எதிராக பேசக்கூடியவர்களுடைய அவர்களோட நிலைமை எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அவர் வந்து கம்பெனியை நிலைமையை பற்றி பேசினா மட்டும்தான் ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் வந்து பல பிரச்சனைகளை வந்து உறுப்பினர்கள் சந்தித்து கொண்டே தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் உறுப்பினர்கள் மத்தியிலே போய் கொண்டிருக்கிறது. தீராத பிரச்சனையாக தான் போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உறுப்பினர்கள் வாங்கின கடன் வந்து அதற்கு வட்டி அதிகமாகி கொண்டு தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே குறைஞ்ச பாடு இல்லை. அதனால் உறுப்பினர்கள் எல்லோருக்குமாவது கண்டிப்பாக எம்டி அவர்கள் கண்டிப்பாக உறுப்பினர்கள்ட்ட பேசணும். கம்பெனி நிலைப்பாடு, அவர் எந்த நிலைமையில இருக்கார், அவருக்கு எந்தெந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து உறுப்பினர்களுக்கு தயவு செய்து அவர் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்பு. எந்த அளவுக்கு அவர் வந்து தாமதமாக உறுப்பினர்களுக்கு பதில் கொடுக்க வராரோ அது அளவுக்கு பிரச்சனைகள் வந்து இன்னும் அதிகமாகி கொண்டு தான் இருக்கும். அதனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதான் தவிர புதிய பிரச்சனைகளை நம்ம யாருமே வந்து வரவேற்க தயாராக கிடையாது. ஸோ எல்லாமே வந்து எம்டி அவர்களுடைய வருகையிட்ட தான் இருக்குது. அதனால் எல்லோருமே வந்து எந்த ஒரு சம்பவத்திலுமே நம்ம தலையிடாமல் அவரவர் வேலையை சொந்த வேலையை நான் பார்த்து கொண்டு இருந்தாலே ஏதாவது ஒரு நாள் எதிர்பாராத நாள் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக எம்டி அவர்கள் எல்லாருக்குமே நன்மை பயம் கொடுக்குற மாதிரி நன்மை கொடுக்குற மாதிரி தான் வந்து அவர் தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது. ஏன்னா இந்த myv3 கம்பெனியில் வந்து அதிகபட்சமாக பெண்கள் இருக்கிறாங்க, சுயதொழில் செய்ய முடியாதவங்க, நிறைய உடல் ஊனமுற்றவர்கள் இருக்கிறாங்க. தொழில் இன்னொருத்தர்கிட்ட வந்து இன்னொருத்தர் கீழே வேலை செய்ய முடியாத அளவுக்கு நிறைய உறுப்பினர்கள். அவங்க நன்மைக்காகவாது அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் இரக்கமும் வந்து எம்டி அவர்கள் காட்ட வேண்டும் அவரோட பதில் மூலமாக. இதுதான் வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதனால் எம்டி அவர்கள் வந்து இவ்வளவு நாள் வந்து அவர் பொறுத்ததெல்லாம் போதும், இதற்கு மேலே வந்து அவரால் பொறுக்க முடியாது, யாருமே இப்போ பொறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து சலுகைகள் இப்போ கூடுதலாக கொடுத்ததுனால கண்டிப்பாக அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா எம்டி அவர்கள் உறுப்பினர்கள்ட்ட நேரடியாக கலந்துரையாடலாம். அவரது வீடியோ மூலமாக கூட கம்பெனியை பற்றி பேசலாம், கம்பெனியோட நிலைப்பாடை கண்டிப்பாக அவர் பேசலாம். அதற்காக தான் அவருக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இத்தனை மாதமாக உறுப்பினர்கள்ட்ட வந்து முகம் காட்டுறதை பற்றி தான் பேசியிருந்தார். ஏன்னா ஏற்கனவே சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து myv3 எம்டியை பற்றி ரொம்ப தகாத வார்த்தையும் சரி, அவரது படத்தை வந்து வேறு விதமாக சித்தரிக்கும்படியாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அவர் முகம் காட்டாமல் இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கும் வந்து ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு மகள் இருக்கிறாங்க, கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் அவர் மனசில் வச்சுட்டு தன்னோட குடும்பத்தில் எப்படி அவர் வந்து ஒரு மரியாதையும் அமைதியும் எதிர்பார்க்குறாரோ எல்லா உறுப்பினர் குடும்பத்திலையும் இது இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக அவர் மௌனத்தை கலைக்கணும். அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு, வேறு எதுவுமே கிடையாதுங்கிறத நம்ம இதை கேட்டுக்கிறோம் இந்த வீடியோ மூலமாக.